உடல் எடை வேகமாக குறைக்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. இடுப்பை சுற்றி இருக்கக்கூடிய சதையை குறைக்க, வயிறை சுற்றி இருக்கக்கூடிய சதையை குறைக்க இந்த செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு அதிக பேர் வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. அப்படி பண்ணியுமே எனக்கு வெயிட்டே குறையல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த செய்முறையை தொடர்ந்து ஒரு 10 நாள் மட்டும் பயன்படுத்துங்க. 10 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிலோ வெயிட் குறையும். செய்முறையை சொல்கிறேன், கரெக்டாக கவனிங்க. பெரிய நெல்லிக்காய் 3 நெல்லிக்காய் எடுத்துக்கங்க. தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு உள்ளே இருக்க விதையை நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி 5 கிராம் எடுத்துக்கங்க. மேல் தோலை நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு இணுக்கு எடுத்துட்டு அந்த இணுக்கை உருவி எடுத்துக்கங்க. மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் நல்லா மைய அரைச்சி அது கூட தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா ஜூஸ் போல் அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குடிங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ந்து 3 நாள் வாரத்துக்கு குடிங்க. அதே மாதிரி ஒரு 10 நாள் குடிங்க. இந்த 10 நாளில் உங்களுக்கு 5 கிலோ உடல் எடை வந்து வேகமாக குறையும்.